Murasoli நாளிதழ் வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் ஜனவரி இருபத்தி ஏழு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நாள். பொதுவாக மருத்துவமனையை கட்டி திறந்தால் திறந்த நாளை கொண்டாடுவார்கள். பாஜகவின் எய்ம்ஸுக்கு என்ன பெருமை என்றால் பல ஆண்டுகளாக அடிக்கல் நாட்டிய நாளையே கொண்டாட வைத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல்லை பிரதமர் NarendraModi வைத்தார். இரண்டாயிரத்து இருபது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டும் தொடங்கிவிட்டது. அவரது ஐந்தாண்டு ஆட்சியும் முடியப் போகிறது. அடுத்த தேர்தலும் வந்துவிட்டது. எய்ம்ஸ் தான் வந்த பாடில்லை. நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் எய்ம்ஸ் என்னாச்சு என்பதே மிகப்பெரிய பேசுபொருளாகி இருந்ததாக தெரிவித்துள்ள முரசொலி, சமூக ஊடகங்களில் எழுதப்பட்டுள்ள கேள்விகள் வலிமையானவை எனவும் தெரிவித்துள்ளது. மதுரையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி ஐந்து வருஷமாச்சு, எய்ம்ஸ் என்னாச்சு? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி பதினைந்து மாதங்களில் திறப்பு விழா கண்டது கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை. பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி ஐந்து ஆண்டுகள் ஆச்சு, எய்ம்ஸ் என்னாச்சு? ஹிமாச்சல பிரதேசம் பிலாஸ்பூரில் ஆயிரத்து நானூற்று எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்து பதினேழு அக்டோபரில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி திறந்தும் வைத்துவிட்டார். ஆனால் மதுரை எய்ம்ஸ் இன்னும் பொட்டல் காடாகவே காட்சியளிக்கிறது. மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய பிரதமர் மோடி, தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிறைய திட்டங்களை வழங்குவோம் என்றார். ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கே வழியில்லாத கையில்தான் நிறைய வடைகளை சுட்டார் போன்ற சமூக வலைதளங்களில் மக்களால் கேட்கப்பட்ட கேள்விகளை குறிப்பிட்டுள்ளது. மேலும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையில் தொன்னூற்றைந்து சதவீத பணிகள் முடிந்துவிட்டன என்று பாஜக தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோர் கலர் மத்தாப்புகளை கொளுத்திக் கொண்டே இருந்தார்கள் என்றும் கடைசி வரை எய்ம்ஸ் வரவே இல்லை, ஐந்தாண்டுகளில் ஒரு செங்கலை கூட மோடி அரசு எடுத்து வைக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்து நிதிநிலை அறிக்கையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதே நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட பஞ்சாப் பத்திண்டா எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டே செயல்பட ஆரம்பித்துவிட்டது. மதுரையிலோ இன்னும் கட்டுமான பணிகள் தொடங்கவே இல்லை. இவை அனைத்தும் சமூக ஊடகங்களில் வலம் வருவோர் கேட்ட கேள்விகளாகும். இதற்கெல்லாம் பாஜக வாய்கள் பதில் சொல்லாது, சொல்ல முடியாது என முரசொலி தெரிவித்துள்ளது. அடிக்கல் நாட்டியது இரண்டாயிரத்து பத்தொன்பது, அதனை வைத்துத்தான் ஐந்து ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையில் பத்தாண்டு விழாவைத்தான் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் நிறுவுவதற்கான பாஜகவின் ஏமாற்று நாடகங்கள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோதே தொடங்கிவிட்டதாக முரசொலி நாளிதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்யுங்கள் என்று முதல் முதலாக பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு கடிதம் அனுப்பியது. இரண்டு இடங்களை தேர்வு செய்து தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியது. இந்நிலையில் இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்து பதினைந்து அன்று ஒன்றிய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த அப்போதைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையும் என்று சொன்னார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைய நான்கு மாத காலக்கெடுவை நீதிமன்றம் விதித்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுவார் என்று தேதியே குறித்தார்கள். அடிக்கல் நாட்டப்படவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்ததால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அடிக்கல் நாட்டினார் பிரதமர். எனவே எய்ம்ஸ் ஏமாற்றும் சுழியை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டே பாஜக போட்டுவிட்டதாக முரசொலி தெரிவித்துள்ளது. மாநில அரசிடமிருந்து இருநூற்றி இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு நான்கு ஏக்கர் நிலம் ஒன்றிய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. திட்ட மதிப்பீடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி ரூபாயாக அதிகரித்த நிலையில் ஓராண்டு கழித்து ஜப்பான் நிறுவனத்திடமிருந்து கடன் பெறும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. எண்பத்தி இரண்டு சதவிகிதம் நிதியான ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஜப்பானின் ஜைகா நிறுவனத்திடமிருந்து கடன் பெறப்படும். எஞ்சிய பதினெட்டு சதவிகிதம் மட்டுமே ஒன்றிய அரசு வழங்கும் என குறிப்பிட்டதை தெரிவித்துள்ள முரசொலி நாளிதழ், மற்ற மாநிலங்களில் அமைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனைகள் எல்லாம் பாஜக அரசின் நிதியிலிருந்து அமைக்கப்படுமாம். தமிழ்நாட்டில் அமையும் எய்ம்ஸுக்கு மட்டும் ஜப்பான் நிதியை எதிர்பார்ப்பார்களாம். தமிழ்நாடு என்ன ஜப்பானில் இருக்கிறதா? இதற்கு மட்டும் ஏன் ஓரவஞ்சனை என மக்கள் எழுப்பும் கேள்விகளை முரசொலி தெரிவித்துள்ளது. மதுரைக்கு அருகே கீழடி அருங்காட்சியகம், கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் ஆகிய மூன்றையும் மூன்று ஆண்டுகளுக்குள் மதுரைக்கு உருவாக்கி கொடுத்துள்ளார் திராவிட மாடல் முதலமைச்சர் Mk Stalin. ஆனால் ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கூட கொண்டு வராத பிரதமர் NarendraModi தான் வாக்கு கேட்டு வரப்போகிறார். எய்ம்ஸ் என்றால் ஏமாற்றுதல் என்ற பொருளை இப்போது தருகிறது. அதைத்தான் தமிழ்நாட்டு மக்களும் பாஜகவுக்கு வாரி வழங்குவார்கள் என முரசொலி தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.